என் அன்பு பெரியமான சகோதர சமூக கத்துதாமே இந்த நாளிலே உங்களோடு பேசுவார்கள் கத்து கொடுக்கிற வார்த்தை ஒன்று பதினொன்று உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆபியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் உமது பரிசுத்த ஆபியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இது தாவித செய்த ஒரு ஜபமா இருக்கிறது தாவிது உரியாவை கொண்டு பட்சேபாலை தனக்கு மனைவியாய் எடுத்துக்கொண்ட போது தேவன் நாத்தான் மேலும் தீர்த்தின் மூலமாக அவன் செய்த பாவத்தை உணர்த்தினார் அப்பொழுது இவன் செய்த இதே போல சவுலும் இதுக்குந்தா இந்த ராஜா அவனும் தேவன் புரதமாய் பாவம் செய்தான் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்படியாமல் போனான் அவனும் உணர்த்தப்பட்டான் நீ செய்தது தவறு என்று சாமியல் தீர்த்தின் மூலமாக ஆனா ரெண்டு பேருடைய ஜபத்தை பார்த்தீங்கன்னா சவுல் செய்த ஜபம் அந்த என்னுடைய ராஜ்யபாதத்தை எடுத்துக் கொள்ளாதீங்க எனக்கு மறுபடியும் அந்த கணத்தை கொடுங்க இங்கே செய்கிறார் எனக்கு என்னுடைய நீ கொடுத்த பரிசுத்த பரிசுத்தாவியனர்களை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமல் சௌலோ உலக பிரகாரமான ராஜ்யத்தை விரும்பினான் மறுபக்கத்திலே தாவிதோ உங்களுடைய பிரசனம் எடுத்துக் கொள்ளாமல் இருக்கும் உங்களுடைய பரிசுத்த ஆவியானதை என்னிடத்துல கொள்ளாமல் இருந்ததும் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் சில வேளையில் பாவம் செய்யும் போது வேதம் வாசிக்காமல் இருக்கும் போது ஜெபிக்க மறக்கும் போது நாம் கத்தல் கொடுத்த ஆசிர்வாதம் என்னிடத்துல அப்படியே இருக்கிறதா என்பதை சரி பார்த்துக் கொள்கிறோம் ஆஹ் எல்லாம் இருக்கு அப்போ கத்தலும் நம்மோடு இருக்கிறாரு இப்படிதான் நம்மளை நினைப்பு இருக்கிறது அதனால் அப்படி அல்ல எல்லாம் இருக்கலாம் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர் இல்லாமல் போகும்போது நமக்குள்ளாக அந்த இரட்சிய சந்தோஷத்தை நாம் இழந்து விடுவோம் சவுல் ராஜாவாய் ராஜ்யபாதத்தை அவன் இழந்து போனாலும் அவன் கடைசி வரைக்கும் ராஜாவாய் இருந்தான் தாவி அவன் செய்த ஜப்படுவதே உடைய பரிசுத்தாவியானவை என்னிடத்திலிருந்து எடுத்துக் கொள்ளாமல் என் திருந்து எல்லாம் போட்டும் அப்பா உங்களுடைய பரிசுத்த ஆவியான அவசியம் வேண்டும் அப்பொழுது கத்தர் வாக்கு வாக்கொடுத்தார் உன்னுடைய குடும்பத்தின் மீதும் உன் மீதும் நான் வைத்திருக்கிற கிருபையை நான் விளக்க மாட்டேன் இனி உன்னுடைய சந்ததி இந்த தேசத்தை ஆளுவார்கள் இன்றைக்கு கத்தர் நம்மோடு இடைபட்டுக் கொண்டிருக்கிறார் நமக்கு கத்தல் கொடுத்த ஆசீர்வாதம் முக்கியமா இல்ல ஆசிர்வாதத்தை கொடுத்த தேவன் முக்கியமா இன்னைக்கு அவரை நாம் உறுதியாக பிடித்துக் கொள்வோம் பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்து விலகாமல் நாம் பாதுகாத்துக் கொள்வோம் அவரை நீங்கள் பெரிய காரியங்களை பார்ப்பீர்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பதாக ஆமாம்